இந்த மாதிரி வாழைப்பழம் கனிஞ்சு போய் தோலெல்லாம் காஞ்சி போச்சுன்னா நிறைய பேர் இதை தூக்கி போட்டுருவாங்க. இந்த மாதிரி வாழைப்பழத்தை தூக்கி போடவே போடாதீங்க. இந்த வாழைப்பழத்தோட தோல் தாங்க காஞ்சிருக்கும், ஆனால் பழம் வந்து நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி கனிஞ்ச வாழைப்பழம் சில பேருக்கு சாப்பிட பிடிக்காது. அந்த மாதிரி சமயங்களில் இந்த பழத்தை வந்து நம்ம கேக் பண்ணலாம், ப்ரெட்டு பண்ணலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் பேன் கேக் செய்யலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் வந்து நம்ம இதில் செய்ய முடியும். அப்படி தான் நான் வந்து இன்றைக்கி வாழைப்பழத்தில் வந்து குழி பணியாரம் வந்து செய்ய போகிறேங்க. ஸோ வாழைப்பழத்தை வந்து மிக்சியில் நல்லா போட்டு அடிச்சுக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக கோதுமை மாவு, இனிப்புக்கு வந்து வெல்லம் வந்து கரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். ஏன்னா அதில் மண் இருக்கும் அப்படிங்கிறதுனால கரைச்சி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து ஏலக்காய் பொடி சேர்த்து எல்லாத்தையுமே நீங்கள் மிக்சிலே வந்து ஒன்றா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு குழி பணியார சட்டி வச்சு நெய் போடுறதாலும் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கேன். ஸோ தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும் குழி பணியாரத்துக்கு. இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் கூட வந்து பார்த்திங்கன்னா துருவி போட்டுக்கலாங்க. இன்னுமே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான குழி பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. நல்ல வாழைப்பழத்தோட ஃப்ளேவரில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது செவ்வாழையில் வந்து நான் செஞ்சுருக்கேன். உங்கள் வீட்டில் எந்த வாழைப்பழம் இருந்தாலும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இது குழி பணியாரம் மட்டும் இல்லைங்க, இதை வந்து நீங்கள் பேன் கேக் மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாம், தோசை செஞ்சு சாப்பிட்லாம். வாழைப்பழ தோசை ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.